நகலெடுக்கும் நகரெல்லாம் கம்பனது புகழ் விரிக்கும். ஏடெல்லாம் பாரதி கம்பனின் நகல் பதிக்கும், எழுத்தெல்லாம் பாரதியை படம் பிடிக்கும், காடெல்லாம் பாவேந்தன் கலனமைக்கும், கடலெல்லாம் ஔவையின் கலன் மிதக்கும், வீடெல்லாம் தமிழ் மொழியின் புகழ் மணக்கும், தமிழ் மொழியினாலே அறிவு வெளிச்சம் படர்ந்திருக்கும் தமிழன்னையை வணங்கி தமிழில் பிறந்து தமிழில் வளர்ந்து தமிழை உயர்த்தி தமிழை வளர்த்தி தமிழுக்கு தொண்டு செய்வன் சாவதுண்டா என்பதற்கு சான்றாக விளங்கும் தமிழ் சான்றோர்களை வணங்கி அவையோர் அத்தனை பேரையும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் அவர்களுக்கென தனித்தனியான பண்டிகைகளும் விழாக்களும் உண்டு. ஆனால் இந்திய மண்ணில் வாழும் ஒவ்வொரு இந்தியனும் சேர்ந்து கொண்டாடும் மிக முக்கியமான விழாக்கள் ஒன்றான எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் இந்நாட்டு மக்கள் என்பதற்கு சான்றாக விளங்கும் மக்களால் மக்களுக்காக மக்களே உருவாக்கிய ஒரு குடியாட்சி நாள் இன்று. உலகில் மிக நீளமான அரசியல் அமைப்பு சட்டங்களுள் ஒன்றான இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள். 1935இல் இருந்து பின்பற்றப்பட்ட பிரிட்டிஷ் ஆட்சி முறையை தகர்த்து எறிந்துவிட்டு இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் அமைப்பை உருவாக்கப்பட்ட ஒரு குடியரசு நாளாகும். அகிம்சை வழியால் போராடிய அண்ணல் காந்தியும், அதிரடியாக போராடிய சுபாஷ் சந்திர போஸும், கண்டம் கடந்து கப்பலோட்டிய வீர தமிழனும், சிறையின் படியேறி தடியில் அடிவாங்கி யுத்தம் செய்து ரத்தம் சிந்திய தலைவர்களின் அனைவரின் சிந்தனையிலும் இருந்தது இந்த நாளுக்காகத்தான். சுதந்திர போராட்டத்தில் வீரர்களும் வீராங்கனைகளுக்குமான தியாகத்திற்கு ஒரு சாட்சியாக உள்ள நாள் இந்த நாள். குடியரசு தினமாக அறிவிக்கப்பட்ட திருநாள். இந்திய நாடு 1947 ஆங்கிலேய ஆதிக்கத்தில் இருந்து விடுதலை அடைந்த பொழுது இந்த முறைதான் இந்திய நாட்டிற்கான சிறந்த முறை என்று கருதி இந்திய அரசியல் தலைவர்கள் இந்திய நாட்டை குடியரசு நாடாக அறிவித்தனர். அந்த நாளில் நாட்டின் முதல் ஜனாதிபதியாக இருந்த ராஜேந்திர பிரசாத் பதவியேற்றார். இந்த தினமே குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. யானை கட்டி போரடிக்கும் பாண்டிய நாட்டிலும், பொன்னி வீடுதோறும் தீபமேற்றும் சோழ நாட்டிலும், தென்னை இளநீர் சொரியும் சேர நாட்டிலும், திருக்கோவில் சிறந்தோங்கும் தொண்டை நாட்டிலும் நான் பிறந்த நாட்டுக்கு வேறெந்த நாடு பெரியது என்று இங்கு பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை இனியது என்கிறார் கவியரசர். சுதந்திரம் பெற்ற பொழுது 565 சுதேச சமஸ்தானங்கள் இருந்தன. இதில் 552 சுதேச சமஸ்தானங்கள் மட்டுமே இணைந்தன. ஹைதராபாத், காஷ்மீர், திருவிதாங்கூர் போன்ற இணையாமல் இருந்த சமஸ்தானங்களை இணைத்த பெருமை சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு உண்டு. இதனால் இவர் இரும்பு மனிதர் என்றும் அழைக்கப்பட்டார். சமுதாயம் தனி மனிதனை சிந்திப்பதும் தனி மனிதன் சமுதாயத்தை சிந்திப்பதும் வேண்டும். தனி மனிதன் வேறு, சமுதாயம் வேறு இல்லை.
ஒவ்வொரு குடிமகனும் தன் வளர்ச்சியோடு மட்டுமல்லாமல் சமுதாய வளர்ச்சிக்கும் பாடுபட வேண்டும். மக்களால் மக்களுக்காக மக்களே ஆள்வது என்பதுதான் குடியரசின் தத்துவம். ஆகையால் இந்திய குடியரசு அரசியல் அமைப்பு சட்டம் உலகில் உள்ள ஏனைய அரசியல் அமைப்பு சட்டங்களில் முன்னோடியாக திகழ்கிறது. நடைபெறுகின்ற ஒவ்வொரு ஆண்டு குடியரசு தினத்திலும் முப்படைகளில் சிறந்து விளங்கும், முப்படைகளில் சிறந்து நாட்டுக்காக சேவை புரிந்து உயிர் நீத்த வீரர்களும் வீராங்கனைகளுக்கும், நாட்டில் சிறப்பாக சேவை செய்த காவல்துறையினருக்கும் மற்றும் போற்றத்தக்க வீரதீர செயல்களை புரிந்த நாட்டு குடிமக்கள்களுக்கு குடியரசுத் தலைவர் விருதுகளை வழங்கி அவர்களை கௌரவப்படுத்துவார். இமயத்தில் வட எல்லை, குமரியில் தென்னெல்லை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை, அடிமைகள் இனி இல்லை, பகைவரை விடமாட்டோம், விடுதலை விதை போட்டோம் என்றும் கண்ணதாசன் வரிகளை இன்று நினைவு கூறுவோம். சாதி மத வேறுபாடுகளை ஒழித்து இந்திய பாரத தாயின் பாதம் பணிந்து ஒற்றுமையில் நீ உயர்ந்து தேசிய கொடியை நீ உயர்த்து. பாரத தாயை நேசிப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம், தியாகிகளின் வரலாற்றை வாசிப்போம். வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமையை செய்வோம். முயற்சியும் பயிற்சியும் என்றும் நம் கையில், முடிவு எப்போதும் இறைவன் கையில். முயற்சி என்ற விதையை விதைத்துக் கொண்டேதான் இருப்போம். முளைத்தால் மரம், இல்லை என்றால் மண்ணுக்கு உரம். தமிழனாய் பிறந்ததே ஒரு வரம். தமிழில் முடிவில் பேசுவதே நல்ல பழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி.